சிவபெருமான் ஏதாவது செய்யணும்னா அம்மா மீனாட்சி அம்மா வந்து சொன்னாதான் அந்த சிவன் வந்து செய்வான்னு சொல்லுவாங்க. முருகன் செய்ய வேண்டும் என்று வரும்போது வள்ளி தெய்வானை இருக்காங்க இல்லையா, அதில் வள்ளி வந்து சொல்லும்போது செய்வான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே ராமன் வந்து செய்யணும் அப்படின்னா சீதை வந்து சொல்லும்போது செய்வான்னு சொல்லுவாங்க. அப்படி தந்தை வந்து ஏதாவது ஒரு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னா, ஏங்க நீங்கள் இது கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தந்தை கொடுப்பார். இது சில ஆனால் தாய் வந்து கேட்காமலே கொடுப்பார். ஏன்னா குழந்தைக்கு பசிக்குதா, நல்லா சாப்பிட்றாங்களா, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்களா, நல்லா தெம்பாக இருக்காங்களா அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் தாய்க்கு குழந்தையுடைய அந்த வளர்ச்சியின் மீது மட்டுமே கவனம். கருவில் சுமந்த குழந்தை வகுத்துக்குள் இருக்கும் போதேவும் அதுக்கு ஏதாவது புரண்டு படுத்த ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பார்த்து பார்த்து படுத்து உறங்குவதிலும், படுத்து உறங்கி எழுந்திருப்பதிலும், உண்ணுகின்ற உணவிலும், நடக்கின்ற நடையிலும், பார்க்கின்ற பார்வையிலும், கேட்கின்ற செய்தி எல்லாத்துலேயுமே தாய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நினச்சி நினச்சே செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த தெய்வம் தான் தாய். அப்பேற்பட்ட தாயுள்ளம் கொண்டவருடைய தன்மை தான் இடக்கண் கடைக்கண் பார்வை அர்த்தம்.